அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தினமும் குறிப்பிட்ட நேரங்களில் ஓதக்கூடிய சூறாக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக அதிகமாக துஆ செய்யுங்க. இப்போது நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். தினமும் நம்ம தொழுது முடித்த பிறகு எந்த சூறாக்கள் ஓதணும் அப்படிங்கிறத இப்போ நாம் பார்க்கலாம். ஃபஜர் தொழுகைக்கு பிறகு ஓத வேண்டிய சூரா சூரா யாசின். யாசின் சூறாவை ஃபஜர் தொழுகைக்கு பிறகு ஓதி வந்தால் உணவு நெருக்கடி இருக்காது, ரிஸ்கு விஸ்தீரணமாகும். யாசின் சூறாவை நாற்பது நாட்கள் தொடர்ந்து ஓதி வந்தால் நாடிய பலன் கிடைக்கும். நாம் எந்த பலனுக்காக ஓதுறோமோ அந்த பலன் அல்லாஹு தாலா இன்ஷா அல்லாஹ் நிறைவேற்றி வைப்பான். யாசின் சூறாவை பத்து தடவை ஓதி வந்தால் குர்ஆன் ஓதிய பலன் கிடைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.